விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில எந்த வேட்பாளருக்கு ஓட்டு போடணும்? கட்சி உறுப்பினராக இல்லாத, ஜாதி பற்று இல்லாத பொதுவான வாக்காளர் எல்லாரும் மனசுக்குள்ளேயும் இந்த கேள்வி இருக்கும். யாருக்கு வாக்களிக்கணுங்கிற ஒரு முடிவோட அவங்க இருப்பாங்க. விருதுநகர் தொகுதியில யார் யாரு போட்டி போடுறாங்க? Congress ல மாணிக்கம் தாகூர், அவர் 2 தடவை எம்பியா பார்லிமெண்ட் போயிருக்காரு. அடுத்து பார்த்தா radhikasarathkumar. ராதிகாவும் சரத்குமாரும் சினிமாவில் நல்லா நடித்தவங்க. இப்போ மக்கள் முன்னால மைக் பிடிச்சு நல்லா வசனம் பேசி நல்லாவே நடிக்கிறாங்க. பட்டாசு தொழிலை பாதுகாப்பேன்னு சொல்றாங்க ராதிகா. 10 வருஷமா modi தானே பிரதமராக இருக்காரு, அவர் ஏன் பட்டாசு தொழிலை பாதுகாக்கல? பாமரனுக்கு இருக்கிற இந்த தெளிவான சிந்தனை கூட ராதிகா மேடத்துக்கிட்ட இல்லை. உண்மையை சொல்லணும்னா ராதிகாவும் சரத்குமாரும் பிரச்சாரம் பண்றது விருதுநகர் தொகுதி வாக்காளர்களுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டா இருக்கு.
நான் எல்லாமே உங்களுக்காக கொடுத்தேன். இனிமே என்கிட்ட இந்த உசுறு மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு நான்
அடுத்து யாருன்னா நம்ம captain மகன் vijayaprabhakaran. admk கூட்டணியில தேமுதிக வேட்பாளரா முரசு சின்னத்தில் நிக்கிறாரு. சினிமாவில் ஹீரோவை நடிக்கிறவங்க நிஜ வாழ்க்கையில நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு பின்னால ஜெயலலிதா வந்தாங்க. அவங்களும் தமிழ்நாட்டில் முதலமைச்சராகி மக்கள் எல்லாரும் அம்மான்னு சொல்லுற அளவுக்கு நல்ல பேர் எடுத்தாங்க. அந்த வரிசையில நம்ம vijayakanth captain னு நல்ல பேர் எடுத்தாரு. சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவரை உட்கார அளவுக்கு உயர்ந்தாரு. பொது வாழ்க்கையில நல்ல பேர் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அறிஞர் அண்ணாவும் அரசியல் தலைவர் தான், கலைஞர் கருணாநிதியும் அரசியல் தலைவர் தான். அண்ணாவுக்கு கிடைச்ச நல்ல பேரு கருணாநிதிக்கு கிடைக்கல. ஆனாலும் அவங்க கட்சிக்காரங்களை தவிர்த்துட்டு பார்த்தா பெரும்பாலான மக்கள்கிட்ட கருணாநிதியால நல்ல பேரு எடுக்க முடியல. கலைஞரோட மகன்கிறதுனால மு.க. ஸ்டாலினுக்கும், கலைஞரோட பேருங்கிறதுனால உதயநிதிக்கும் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, vijayakanth அளவுக்கு நல்ல பெயரை சம்பாதிக்க முடியல.
நல்லவங்க எல்லாரும் அரசியல்ல உச்சம் தொற்ற முடியாது. captain ஐ அப்படி ஒரு ஒசரத்துல தமிழ்நாட்டு மக்களால உட்கார வைக்க முடியாம போச்சு. இன்னைக்கு அதே அரசியல்ல captain விட்ட இடத்தை நிரப்புறதுக்கு விருதுநகர் தொகுதி மக்களை நம்பி அவர் மகன் விஜயபிரபாகரனை களத்துல இறக்கியிருக்காங்க. விருதுநகர் தொகுதியில captain ஓட மகன் vijayaprabhakaran எம்பிக்கு போட்டி போடுறாரு. captain மாதிரியே கருப்பா இருக்காரு, அப்பா மாதிரியே நல்ல மனசுக்காரரா இருக்காரு. அதை எப்படி ஒருத்தரை பார்த்ததுமே நல்லவன் கெட்டவன்னு சொல்லிட முடியும்? சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு அடக்க ஒடுக்கமான அதே நேரத்துல ரொம்ப விவரமான பிள்ளையா பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. அரசியல்ல ஒருத்தரை ஒருத்தர் தூக்கி விடுற கலாச்சாரம் இல்லாம போச்சு. ஏன்னா யாரை தூக்கி விடுறோமோ அவரே தூக்கி விட்டவரை முதுகுல குத்துற மாதிரி ஒரு நிலைமை பின்னால வரும். ஆனா விஜயபிரபாகரனுக்கு அரசியல் என்ட்ரியில கிடைச்ச காம்பினேஷன் ரொம்ப நல்லா அமைஞ்சிருச்சு. முன்னாள் அதிமுக அமைச்சர் KT Rajendra பாலாஜியோட நல்ல மனசோ கருணை உள்ளமோ வள்ளல் குணமோ அவர் கூட இருக்கவங்களுக்கும் பழகினவங்களுக்கு மட்டுமே தெரியும். மற்றவங்க பார்வையில எல்லாரையும் மாதிரி ராஜேந்திர பாலாஜியும் ஒரு அரசியல்வாதி தான். கூட்டணி கட்சி வேட்பாளர் தான் vijayaprabhakaran. ஆனா பச்சை பிள்ளைய கூட்டிட்டு போற மாதிரி கையை பிடிச்சு தேர்தல் களத்துல கூடவே கூட்டிட்டு போறாரு rajendrabalaji. தேர்தலில் rajendrabalaji மாதிரி ஒருத்தர் விஜயபிரபாகரனுக்கு கிடைச்சது அதிசயம்தான். அதிமுக இரட்டை இலை ஓட்டு, தேமுதிக ஓட்டு, புதிய தமிழகம் ஓட்டு, SDPI புதிய பாரதம் ஓட்டு, மற்ற அனைத்து சமுதாய ஓட்டெல்லாம் விஜயபிரபாகரனுக்கு ஆதரவா இருக்கு. இதுல கூடுதலான அம்சம்னா captain மேல கட்சி கடந்து அன்பு வச்சிருக்கிற தாய்மார்களோட ஓட்டு தான். கிராமங்கள்ல விஜயபிரபாகரனை கண்ணத்தை தடவி பாசம் காட்டுற தாய்மார்களை பார்க்க முடியுது. உனக்கு நாங்க இருக்கிறோம்பான்னு உருக்கமா பேசுறத கேட்க முடியுது. இறந்து போன captain ஐ vijayaprabhakaran உருவத்துல பார்க்கறாங்க. நம்மால captain பிள்ளைக்கு பெருசா என்ன பண்ணிட முடியும், ஒரு ஓட்டு தானே போட்டுருவோம்னு மக்கள் மனசு கடந்து தவிக்குது. இந்த அம்சம் மற்ற ரெண்டு வேட்பாளர்களுக்கும் இல்லவே இல்லை. நாங்க தான் அதிமுக தொண்டர்களை மீட்டெடுப்போம்னு வீர வசனம் பேசிட்டு இருந்த ரெண்டு பேருக்கு தென் மாவட்ட செல்வாக்கு துப்புரவா இல்லாம போச்சு. கேவலம் ஒரு சீட்டுக்காக அவங்க ரெண்டு பேரும் modi க்கு அடிமை சேவகம் பார்க்கறது வீரத்தை வேற இருக்கிற செயலுங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. சுயநலத்தோடு இருக்கிற அந்த ரெண்டு பேரையும் நம்பினது வேஸ்ட்டுன்னு அவங்க பின்னால இருந்த கொஞ்ச நஞ்ச பேருக்கும் இப்ப புரிஞ்சு போச்சு. அதனால விருதுநகர் தொகுதியில பிரிஞ்சு நின்ற அந்த வாக்காளர்களும் விஜயபிரபாகரனை ஆதரிக்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
captain ஓட ஆசையால எல்லாம் கூடி வந்திருக்கு. விருதுநகர் தொகுதி வாக்காளர்கள் முரசு கொட்ட போறாங்க. vijayaprabhakaran பேர்லயே வெற்றி இருக்கு. தேர்தல்லையும் விஜயபிரபாகரனுக்கு வெற்றி முகம்தான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.